வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூலமா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அறிவியல் ரீதியான தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அரிய தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பொதுவாக யாராவது நம்மளை அடித்தாலோ இல்லாட்டி நமக்கு வந்து அடிபட்டாலோ உடனே வலிக்கிற அந்த உணர்வு வந்து நமக்குள்ளே ஏற்படுது. அது எப்படி உண்டாகுது சார்? வலின்றது ஒரு உணர்வுன்றதை தாண்டி நம்ம உடம்பு அதை எப்படி நமக்கு தெரியப்படுத்துது?
வலி என்பது மனித உடலின் ஒரு எச்சரிக்கை அமைப்பு. நீங்கள் சொன்ன மாதிரி நமது உடலில் யாராவது தாக்கினாலோ அல்லது நமக்கு காயம் ஏற்பட்டாலோ வலி ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு, நர்வஸ் சிஸ்டம், அதனுடைய ஆக்டிவிட்டி மற்றும் உடலின் ஒரு பாதுகாப்பு அமைப்பு. இதுதான் காரணம். நமது உடலின் பாகங்களிலெல்லாம் நோசிசெப்டாஸ் என்று சொல்லக்கூடிய வலி உணர் திறன் கொண்ட நரம்பு முனைகள் உள்ளன. இவை வந்து தோல், தசைகள், எலும்பு என எல்லா இடத்திலும் பரவி இருக்கின்றன. ஒரு இடத்தில் தாக்குதல் அல்லது காயம் ஏற்பட்டால் இந்த நோசிசெப்டாஸ் தூண்டப்படுகின்றன. நோசிசெப்டாஸ் காயத்தை உணர்ந்தவுடனே மின்சார சமிக்ஞைகளாக இந்த தகவலை முதுகுத்தண்டு வழியாக மூளைக்கு அனுப்புகின்றன. மூளையில் உள்ள தலாமஸ், கார்டெக்ஸ் போன்ற பகுதிகள் இந்த சமிக்ஞைகளை புரிந்து வலியை உணரச் செய்கின்றன. வலி என்பது உண்மையில் உடலின் ஒரு எச்சரிக்கை அமைப்பு. உடலுக்கு ஆபத்து அல்லது சேதம் ஏற்பட்டிருப்பதை மூளைக்கு தெரிவிக்கும் ஒரு எச்சரிக்கை அமைப்பு. உதாரணமாக, ஒரு சூடான பொருளை தொட்டால் வலி உணர்வு உடனடியாக கையை விலக்கச் செய்கிறது, தீக்காயத்தை தவிர்க்க உதவுகிறது. அதே போல் காயம் ஏற்படும் போது காயம்பட்ட இடத்தில் புரோஸ்டாகிளாண்டின்ஸ், ஹிஸ்டமைன் போன்ற ரசாயனங்கள் வெளியாகின்றன. இவை நரம்பு முனைகளை மேலும் உணர்திறன் மிக்கதாக மாற்றி வலியை தீவிரப்படுத்துகின்றன. இதெல்லாம் வலியை அதிகரிக்கிற அதே வேளையில் உடலின் குணப்படுத்தும் முறையை தூண்டவும் செய்கின்றன. தொகுத்து சொல்கிறதா இருந்தால், நம்முடைய உடலெங்கும் பரவியிருக்கும் நோசிசெப்டாஸ் என்று சொல்லக்கூடிய நரம்பு முடிச்சுகள் வலியை உணரச் செய்கின்றன. பாதிக்கப்பட்டிருப்பது பற்றிய தகவலை மூளைக்கு அனுப்பி நம்மை எச்சரிக்கை கொள்ளச் செய்கின்றன. இந்த வலி என்பது மேலும் சேதத்திலிருந்து பாதுகாப்பதற்கும் குணப்படுத்தும் செயல்முறையை தூண்டுவதற்கும் ஒரு எச்சரிக்கை அமைப்பாக செயல்படுது.
ஃபைன் சார், இப்போதான் தெரியுது ஒருத்தவங்களை வந்து தாக்குனா நம்மளுடைய உடலுக்குள்ள எந்த அளவுக்கு மாற்றங்கள் நிகழுது அப்படின்ட்டு. Fine sir.
சார், இப்போ பறக்கக்கூடிய அத்தனை உயிர்களையுமே நம்ம பறவைகள்னு சொல்றோம். நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது எல்லாம் பறந்து போற மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுலயும் வந்து ஒரு சில பறவைகள் மட்டும் அதிவேகமா பறக்கக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கு. அப்படி இருக்குன்னா அது எந்த பறவை? ஏன் அந்த ஒரு பறவைக்கு மட்டும் இப்படி ஒரு பவர் இருக்கு?
உலகில் அதிவேகமாக பறக்கும் பறவை பெரிகிரீன் ஃபால்கன். இது வந்து சிறுத்தை பறவை என்று தமிழில் அழைக்கிறோம். வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியாவின் மலைப்பகுதிகள் போன்ற பல இடங்களில் இந்த பெரிகிரீன் ஃபால்கன் காணப்படுது. இது சாதாரணமாக பறக்கும்போது ஒரு அறுபத்தைந்துலேருந்து நூறு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் பறக்கும். ஆனால் ஒரு இரையை பிடிக்கிறதுக்காக உயரத்திலிருந்து கீழே வேகமாக பாயும்போது மணிக்கு முந்நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வரை ஒரு அதிவேகமாக பாய்ந்து ப தன்னுடைய இரையை பிடிக்கும். இந்த அதிவேகத்துக்கு காரணம் இந்த பெரிகிரீன் ஃபால்கனுடைய உடல் அமைப்பு முறையும் அதனுடைய பறக்கும் உத்திகளும். அதனுடைய உடல் அமைப்புன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக ஒரு கிலோ எடை மட்டுமே கொண்டது. இதனுடைய கூர்மையான மூக்கு மற்றும் உடல் அமைப்பு காற்றை வெட்டி செல்லும் வகையில் அமைந்திருக்கு. நீண்ட கூர்மையான இறகுகள் இதனுடைய வேகத்துக்கு ஒரு முக்கியமான காரணம். தன்னுடைய இரையை தேடி வேகமாக கீழ்நோக்கி பறக்கும்போது தன்னுடைய இறகுகளை மூடி காற்று எதிர்ப்பை குறைத்து கொண்டு அதிவேகமாக பறக்குது. இந்த பெரிகிரீன் ஃபால்கனுடைய கண்கள் மிகவும் கூர்மையானவை. பெரிய நுரையீரல், வலுவான இதயம், இது போன்ற உறுப்புகளும் இந்த பறவையோட அதிவேகத்துக்கு காரணம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மீட்டர் உயரத்தில் பறக்கக்கூடிய இந்த பறவை தன்னுடைய இரையை பிடிக்கும்போது அதிவேகம் எடுத்து கிட்டத்தட்ட மணிக்கு முந்நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வரை இந்த அளவுக்கு ஸ்பீடில் தன்னுடைய இரையை வேட்டையாடி பிடிக்கிறது.
ஃபைன் சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ இப்படி ஒரு பறவை இருக்கா அப்படின்ட்டு பார்க்கும்போது. சார், இன்னொரு விஷயம், நம்ம தீபாவளி வந்து நெருங்க இருக்கும். இந்த சமயத்துல இது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே வந்து இந்த வான வேடிக்கை பட்டாசெல்லாம் வெடிச்சு வானத்துல குறிப்பிட்ட ஷேப்ல வரும்ல சார், இந்த வட்ட வடிவுல சில வரும், சிலது ஹார்ட்டின் வடிவுல வரும், பார்த்து நல்லா ரசிக்கிறோம். ஆனா அது எப்படி கரெக்டா அந்த ஷேப்ல வருதுன்ற ஒரு கேள்வி எப்பவுமே உண்டு சார். அதை பத்தி சொல்லுங்களேன்.
நீங்கள் கேட்ட மாதிரி இந்த வான வேடிக்கை பட்டாசுகள் விதவிதமான குறிப்பிட்ட வடிவங்களில் வெடிப்பதுங்கிறது அதன் உள் வடிவமைப்பு, ரசாயனங்களின் ஒழுங்கமைப்பு, இதுதான் அதுக்கான முக்கியமான காரணம். முதல்ல இந்த வான வேடிக்கை பட்டாசுகளில் அதனுடைய காம்பனண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக கரி அல்லது கந்தகம் போன்ற ஒரு எரிபொருள், ஃபியூவல், அடுத்து பொட்டாசியம் நைட்ரேட் போன்ற ஆக்சிடைசர், ஆக்சிஜனேட்டி. அடுத்து வண்ணங்களை உருவாக்கும் உப்பு கலவைகள், மெட்டல் சால்ட்ஸ். இதுதான் பட்டாசுகளுடைய காம்பனன்ட்ஸ். அப்புறம் அதனுடைய வண்ணங்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள உலோக உப்புகள் தான். இதுதான் வெவ்வேறு நிறங்களை கொடுக்குது. அடிப்படையில் அதில் உள்ள பல்வேறு வண்ணங்கள்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோன்ஷியம் சால்ட்ஸ், இவை வந்து சிவப்பு நிறத்தை தரும். பேரியம் சால்ட்ஸ் பச்சை நிறத்தை தரும். காப்பர் சால்ட்ஸ் நீல நிறத்தை தரும். சோடியம் சால்ட்ஸ் மஞ்சள் நிறத்தை தரும். மெக்னீசியம் அல்லது அலுமினியம் சால்ட்ஸ் வெள்ளை நிறத்தை தரும். ஸ்ட்ரோன்ஷியம் மற்றும் காப்பர் சால்ட்ஸ் இவற்றுடைய கலவை ஊதா நிறத்தை தரும். இப்போ வண்ணங்களை பற்றி பார்த்தோம். அந்த வெடிப்பு வடிவங்கள் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த வான வேடிக்கை பட்டாசுகளில் ஒரு பால் போன்ற ஷெல் இருக்கும். இந்த ஷெல் உள்ள ஸ்டார்ஸ் எனப்படும் சிறு உருண்டைகளில் உலோக உப்புகள் பொதியப்படுகின்றன. இந்த பொதியப்படுவது என்பது ஒரு குறிப்பிட்ட பேட்டர்னில் நடக்கும். அந்த பேக்கிங் வந்து ஒரு சர்க்குலர் ஷேப்பில் இருந்ததுன்னா வட்ட வடிவ வெடிப்பு ஏற்படும். அது ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருந்ததுன்னா ஒரு இதய வடிவ வெடிப்பு ஏற்படும். ஸோ இந்த வெடிப்பொருட்கள் பொதியப்படுகிற பேக் பண்ணப்படக்கூடிய பேட்டர்ன் தான் இந்த பல்வேறு வடிவங்களுக்கு காரணம். நவீன காலங்களில் கம்ப்யூட்டரைஸ்ட் டிசைன்ஸ் மூலம் இந்த ஸ்டார் ஷேப்ஸ் உருவாக்கப்பட்டு அற்புதமான வடிவங்கள் நம் கண்களுக்கு காட்சி தருகின்றன.
Fine sir. So நம்மளுடைய இந்த மகிழ்ச்சிக்கு பின்னாடி அறிவியல் எப்படி இயங்குது அப்படின்றத பற்றி இது ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அடுத்த செக்மெண்ட்ல நம்ம சந்திக்கலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி சுமையா.